புரியுது.
ஒரு நாள் இது பேச்சு பேசும்பொழுது ஒரு அம்மா என்ன சொன்னாங்க, ஐயா என்னுடைய வீட்டுக்காரருங்க ஐயா பஸ்ஸு டிரைவருங்க ஐயா.
ஆ. ம். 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 ம்.
ஆமாம், பிரமாதமாக பஸ்ஸு டிரைவராக இருந்தால் எங்கே பார்த்தாலும் பஸ்ஸில் நீ போகலாம், ஃப்ரீயாக போகலாம், கன்னியாகுமரி வரைக்கும் கூட போகலாம், சுற்று பிரயாணம் போகலாம், நல்லதாச்சேம்மா.
ம். ஃப்ரீயா போலாம். ஒரு தனி சீட்டே குடுத்துருவாரு. ம்.
ஐயா அது ஏங்க ஐயா கேட்குறீங்க, அந்த பஸ் டிரைவர் வேலையை வீட்டில் வந்து செய்கிறாருங்கயான்னாங்க.
ஆ. ஆ.
எப்படிம்மா ஏதாவது ஒன்றுன்னா ஒரு முடுக்குன்னு கூடாது, சிடுக்குன்னு கூடாது, உடனே ஓடி அந்த கொண்டையை பிடிச்சிட்டு வரான்.
ஆ. ஆ. ஆ.
கொண்டையை பிடிச்சிக்கிட்டு என்னடி என்னையே ஏற்றி பேசுறியா, இதாண்டி பஸ்ஸு இதான் ஸ்டேரிங்கு அப்படின்னு சொல்லி இப்படி திருப்பாருங்க, அப்படி திருப்பாருங்க, அப்படி திருப்பி இப்படி திருப்பி
<laughs> ஆ. தலைய ஒரு திருப்பி திருப்பி ஸ்டேரிங் கடல் ஆக்கிடுவாரு.
கழுத்தெல்லாம் நரம்பெல்லாம் விட்டு போகுங்க.
ஐயய்யோ! ஆ.
இல்லாடி கீர் மாத்துற மாதிரி நீ மாத்திருவேன் அப்படின்னு வாருங்க.
<laughs> ஆ.
பிரேக்கு பிடிச்சேன்னா அப்படியே சும்மா நங்குன்னு நிற்கும், அது மாதிரி நங்குன்னு உதைப்பண்டின்னு வாருங்க.
<laughs> ஆ, ஆ.
இப்படியெல்லாம் கொண்டாந்து பஸ் டிரைவர் வேலையை இங்கே வந்து காட்டுறாருங்க.
காட்டுறாங்க. ஆ.
நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு.
ஆ.
ஆமாம் அப்புறம் சொல்கிறேம்மா அப்படின்னு அவங்களுக்கும்.
ம். அவங்க.